ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த மண் விளக்கு எல்லாம் எப்படி ஈஸியாக கழுவுறதுன்னு பார்க்கலாம். இது வேலைக்கு போகிறவங்க எல்லாத்துக்குமே, வீட்டில் இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் இது வந்து பயனுள்ளதாக இருக்கும். நான் வந்து சர்ஃப் எக்ஸல் இதில் வந்து அரை மூடி அளவுக்கு சேர்த்துருக்கேன். நீங்கள் இன்னும் நிறைய விளக்கு இருந்துச்சுன்னா இதில் ஒரு மூடியாகவே நீங்கள் சேர்த்துக்கலாம். அதே போல் லைசால் அதனுடைய மூடியிலேயே நான் ஒன்று இப்படி சேர்க்குறேன். இது எல்லாத்தையும் அப்படியே ஒன்றா நல்லா கலந்து விட்டுடலாம். தண்ணியிலேயே ஊற்றி கலந்துட்டு இப்படி எடுத்து வச்சுக்கலாம். நான் வந்து இது மாதிரி போட்டுட்டேன், அதனால் இப்போ வந்து கலந்து விடுறேன். அப்படியே ஊறிட்டு இருக்கட்டும். ஒரு அரை மணி நேரம் கூட ஊறலாம். ஒரு முப்பது நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் இப்படி எவ்வளோ நேரம் வேணுனாலும் நீங்கள் இப்படி ஊற விட்டுக்கலாம். இந்த விளக்கில் இருக்கிற எண்ணெயை பொறுத்து அது எண்ணெயெல்லாம் அதிகமாக இருந்தால் நிறைய நேரம் ஊற வச்சுக்கோங்க. பாருங்கள், இப்போயே கொஞ்சம் கரைஞ்சி வந்திருக்கு பாருங்கள், வெள்ளை வெள்ளையாக இருக்குது. இது அப்படியே ஊறிட்டு இருக்கட்டும். அப்புறம் கழுவிட்டு பார்க்கலாம். ஒரு முப்பது நிமிஷம் நல்லா ஊறிடுச்சு பாருங்க. எல்லாம் ஓரளவு நல்லா அழுக்கு, நல்லாவே அழுக்கு போயிருச்சு. ஓரளவு என்ன கருப்பாக இருக்குது, இது கருப்பாக தான் இருக்குது. ஆனாலும் பாருங்க, நல்ல எண்ணெய் எல்லாம் போய் நல்லா பளிச்சுன்னு இருக்குது. இது எல்லாத்தையும் என்கிட்ட இந்த மாதிரி ப்ரஷ் இருக்குது, அதனால் இதில் வந்து இப்படி தேய்ச்சிக்கிறேன். தேய்ச்சி தேய்ச்சி எல்லாத்தையும் எடுத்து வச்சிடலாம். தண்ணியவே எடுத்து இன்னும் கூட கொஞ்சம் நல்லா இப்படி தேய்ச்சிக்கலாம். எல்லாத்தையும் இப்படி நல்லா கழுவி எடுத்துடலாம். உங்ககிட்ட நார் இருந்தால் நார்லேயும் இப்படி தேய்ச்சிக்கலாம். இது வந்து எல்லாம் உள்ளே இருக்கிற அழுக்கு எல்லாத்தையும் இது எடுத்துரும். இந்த ப்ர இந்த ப்ரஷ் வச்சு இப்படி தேய்ச்சா பாருங்க, எல்லாத்தையும் கழுவி எடு தேய்ச்சி இப்படி எடுத்து வச்சுட்டு கழுவிக்கலாம். தண்ணி பாருங்கள் எவ்வளோ அழுக்காக இருக்குது. இப்போ இதுலேயே போட்டு மறுபடியும் அதை எல்லாத்தையும் கழுவிடலாம். கழுவி வச்ச விளக்கில் நான் ஒரு அஞ்சு விளக்கு வந்து எடுத்துக்கிறேன். இதை வந்து நல்லா இப்படி தொடச்சிடலாம். ஃபஸ்ட்டு தண்ணி போக நல்லா இப்படி தொடச்சிடலாம். அஞ்சு விளக்கை எடுத்து தொடச்சிட்டேன். இப்போ இதில் சந்தனம் குங்குமத்தை வச்சிடலாம்.
சந்தன குங்குமம் வச்சுட்டேன் பாருங்கள். இப்போ இதில் எண்ணெய் வந்து கீழே ஒழுகாமல் இருக்கிறதுக்கு நான் அந்த இலையை வைக்கிறேன். இது மாதிரி உங்கள்கிட்ட என்ன இலை இருக்கோ அதை இப்படி வச்சுருங்க. இப்போ இந்த விளக்கு எடுத்து ஒன்று ஒன்றா வச்சுக்கலாம். திரியை எடுத்து இதில் வச்சுக்கலாம். நீளமாக இருக்கிற திரியை அந்த விளக்குக்கு அழகா அளவாக இப்படி கட் பண்ணி நான் வச்சுருக்கேன். ஒவ்வொரு இலக் விளக்குலேயும் எண்ணெயை சேர்த்துடலாம். ஐந்து எண்ணெய் கலந்தது இந்த எண்ணெய் வந்து. உங்கள்கிட்ட என்ன பூவு இருக்கோ அந்த பூவை வந்து இப்படி அழகாக வச்சிடலாம். நல்லா மங்களகரமாக இருக்கும். பூவெல்லாம் வச்சாச்சு. இப்போ நம்ம பொருத்திடலாம். ஐந்து முக விளக்கு பொருத்தியாச்சு. ரொம்ப பாருங்க எவ்வளோ ஒரு மங்களகரமாக இருக்குது. நீங்களும் இந்த கார்த்திகை தீபத்துக்கு இப்படி ஐந்து முக விளக்கு ஏற்றி தீபத்தை சாமி கும்பிட்டு கொண்டாடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துலேயே இருக்கிற பெல்லையும் ஆளுங்கிற ஆப்ஷனையும் டச் பண்ணுங்க. நன்றி.